வணக்கம் நண்பர்களே, ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுபடி என்னென்னா, வட்டி இல்லாத கடன் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு, அதாவது விவசாயிகளுக்கு வந்து இந்த 2023லேருந்து 2024ஆம் ஆண்டுக்குள்ளே 1500 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து வட்டியில்லா கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறது வாங்க பார்க்கலாம். ஸோ இதில் என்னென்னா, இதில் பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி, மீன், ஸோ இந்த இதை மாதிரி கால்நடை, மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி வளர்ப்பு, இதை மாதிரி தொழிலில் இருப்பவர்களும், ஸோ இது சம்மந்தமான தொழிலில் இருந்தாலும் அவங்க வந்து இந்த கடன் வந்து வாங்கிக்கலாம், வட்டியில்லா கடன் வந்து வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. ஸோ ஓகே, இது எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வேளாண் கடன் அட்டை KCCன்னு ஒரு கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் உள்ள கூட்டுறவு சங்கமோ அப்படி இல்லைன்னா கூட்டுறவு வங்கி கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் போய்ட்டு உங்களோட ஆதார் கார்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில ப்ரூஃப்ஸ் அவங்க கேட்பாங்க, அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கூட்டுறவு சங்கமோ கூட்டுறவு வங்கியிலே போய் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் வந்து ப்ரொசீட் பண்ணி உங்களுக்கு தருவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லை வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.